ஹாய்டா, அன்பான உறவுகள் அனைவருக்கும் அம்மாவின் காலை வணக்கம். இன்றைக்கி என்ன குழம்பு பார்க்கலாமா? எண்ணெய் சட்டியில் கடலை எண்ணெய் ஊற்றியாச்சு. இன்றைக்கி வந்து மொச்சப்பயிறு மாதிரி அந்த அவரைப்பயிறு இருக்குன்னு தெரியுங்களா? அவரைப்பயிறு வந்து நல்லா முத்தனை பயிரை எடுத்து நான் முளை கட்டி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் சும்மா கொஞ்சமாக பாருங்களேன். அவரை முத காயிலேருந்து முத்தனை பயிரை எடுத்து வச்சுருக்கிறேன். கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், கொஞ்சமாக மாங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து புளிக்குழம்பு செய்ய போகிறேன் நான் இன்றைக்கி. எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம கடுகு போட்டுக்கலாம், ஒரு துளி வெந்தயம் போட்டுக்கலாம். டக்குன்னு ஒரு யோசனை பண்ணேன், சரி இந்த குழம்பு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ எடுக்கிற ஐடியா இல்லை எனக்கு, பயங்கரமான வேலை, ஒர்க்கு பிஸி. சரி இந்த குழம்பு சொல்லிடலான்னு கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராம் நல்லா அரிஞ்சு வச்சுருக்கிறேன். தக்காளி ஒரு தக்காளி பெரிய தக்காளி நல்லா அரிஞ்சு வச்சுருக்கிறேன், சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன் தக்காளி. கடுகு வெந்தயம் போட்டு கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு அரைவாசி அரைவாசியாக அறுத்து வச்சுருக்கிறேனுங்க, போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வணக்கிட்டு, வெங்காயம் வணக்கணுன்னா தக்காளி போட்டுக்கலாம்ப்பா. இது வந்து டக்குன்னு வச்சிடலாம் இந்த குழம்பு, ஒரு பத்தே நிமிஷம். அது வந்து மொச்சை பயிர் மாதிரி இருக்கும், ஆனால் அது பச்சையாக இருக்கனால இது காயோடவே சேர்ந்து வெந்துடும், ஊற வைக்க தேவையில்லை. முளைக்கட்டி மட்டும் வச்சா போதும். நம்ம குழம்பு வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த காய் போட்டு. மொச்சப்பயிரை அந்த தக்காளியும் வெங்காயம் வணங்கினோன்னா அந்த மொச்சப்பயிர் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த கழுவி ஒரு ஐம்பது கிராம் தான் இருந்தது அந்த காயில், அதை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு முருங்கைக்காய், நாலு கத்திரிக்காய், ஒரு மாங்காய் வந்து நாலஞ்சு துண்டு. அதனால் அந்த மாங்காய் போடுறதுனால புளி தேவையில்லை, புளிக்குழம்பு தான் இதுக்கு, புளி போட தேவையில்லை. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி குழம்பு வச்சு. மொச்சப்பயிரெல்லாம் போட்டாச்சுப்பா. கொஞ்சம் ஒரு ரெண்டு தடவை வதக்கி விட்டு போட்டு நம்ம அந்த காயெல்லாம் எடுத்து நம்ம அதில் போட்டுக்கணும். கொஞ்சமாக அந்த எண்ணெயில் அந்த மொச்சை ப அவரைப்பயிறு நல்லா வேகணும், வெந்துடும். இது வந்து பச்சையாக இருக்கிறதுனால வெந்துடும், ஊற வைக்க தேவையில்லை. நல்லா கொஞ்சம் ஒரு பெரட்டு பெரட்டினோன்னா நம்ம காயெல்லாம் எடுத்து அதில் போட்டுக்கலாம். ஒரு முருங்கைக்காய், நாலு கத்திரிக்காய், கொஞ்சம் மாங்காய் போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். அதை நம்ம அந்த பயிரோடவே நம்ம சேர்த்து வதக்கலாம். புளி தேவையில்லை, இந்த மாங்காயோட புளிப்பே கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் புளி போட வேண்டாம். மாங்காய் போடலைன்னா கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் மாங்காய் போட்டதுனால புளி ஊற்றலை. நீங்கள் பா ஆப்ஷன் தான், மாங்காய் இருந்ததுனால போட்டேன். நீங்கள் மாங்காய் இல்லைன்னா புளி கொஞ்சம் ஒரு குட்டியாக ஊற வச்சு அதை கரைச்சி போ ஊற்றிக்கலாம். புளிக்குழம்புக்கு எப்படி நம்ம ஊற்றுவோமோ அப்படின்னு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு போட்டு காயெல்லாம் நல்லா அப்படியே இந்த மொச்சப்பயிரோடு சேர்ந்து நல்லா அந்த எண்ணெய் வாசத்துலேயே வணங்கிட்டு நம்ம குழம்பு தேவையான உப்பு போட்டுக்கலாம்ப்பா. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் குழம்பு மசால் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து குழம்பு மசால் போட்டுக்கலாம், இல்லைன்னா மிளகாத்தூளும் மல்லித்தூளும் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் இது வந்து அவங்கவுங்க விருப்பம்தான். வீட்டில் இருக்கிற குழம்பு தூளை கூட போட்டுக்கலாம். நான் வந்து குழம்பு தூள் வந்து ஒரு குழம்பு கரண்டி நிறைய போடுறேன், அப்போ தான் சுருக்குன்னு இருக்குது இந்த குழம்பு.
அந்த க கொத்தமல்லி த தூளும் மிளகாத்தூளும் போட்டுக்கிறனால உங்கள் சௌரியம் தான் இது. இந்த குழம்பு டேஸ்ட்டாக வரக்கு நான் குழம்பு தூள் மட்டும்தான் போடுவேன். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வந்து குட்டி ஸ்பூனில் ஒரு மிளகாத்தூள், வரமிளகாத்தூள் வேணாலும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தூளும் போட்டுக்கலாம். நான் வந்து குழம்பு தூள் போட்டுக்கிறேன். அது வந்து உங்களோட ஆப்ஷன் தான். குழம்பு வந்து ஒரு கொதி கொதிக்கிட்டு நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த குழம்பு கொதிச்சோன்னே தேங்காயை அந்த குழம்புல ஊற்றணும். அதனால் அரைச்சி வச்சுருக்கிறேன். முன்னையே அரைச்சி வச்சுட்டேன். குழம்பு ஒரு கொதி வரட்டும். அந்த காய் நல்லா வெந்துடும். மொச்சப்பயிறு உருளைக்கிழங்கோடு சேர்ந்து அந்த காயும் நல்லா வெந்துடும். வர நல்லா இருக்கும். வர எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம அந்த தேங்காயை ஊற்றிடலாம். நமக்கு த தேங்காய் வந்து நல்லா தண்ணி கலந்து நான் மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி ஒரு குண்டாவில் எடுத்து வச்சுருந்து அதை நான் கொதிச்சோன்னா ஊற்றி மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். குழம்பு சூப்பராக இருக்கும்ப்பா. சுடு சாப்பாடுக்கு இந்த குழம்பு ஒரு நாள் செஞ்சு சாப்பிடுங்களேன், செம டேஸ்ட்டாக இருக்கும். அம்மா கையினால் ஒரு நாளைக்கு எல்லோரும் சாப்பிட்றதுக்கு வாங்க. குழம்பு வெந்துருச்சு பாருங்களேன். அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு சூப்பராக வந்திருக்குது. சுட சுட சாப்பாடுக்கு இந்த மழைக்கு அதுக்கு இந்த ஈரத்துக்கு அந்த மொச்சப்பயிறு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு இது மாங்காயோட சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Please support me. மறுபடியும் அந்த எண்ணெய் ஒரு அஞ்சே நிமிஷம் தான்ப்பா. அந்த குழம்பு பார்த்தீங்கன்னா அதை பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு குழம்பு வந்து சாப்பிடுங்க. பாய்.